சார்பாகவும் கௌரவிக்கின்ற நிகழ்வு தற்போது. பரீட்சைக்கு தோற்றிய சித்தியடைந்த மாணவர்களுக்கு தற்போது மாலை அணிவிக்கப்பட்டு பிரதான வாசலிலிருந்து எமது அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கின்ற எமது முன்பள்ளிக்கு முன்பதாக வருவது மாவட்டத்தினுடைய மேலதிக அரசாங்க அதிபர் மற்றும் தாய் பாடசாலையான புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரியினுடைய முதல்வர் அவர்கள் மற்றும் எமது பாடசாலையுடைய முனைநாள் அதிபர் அவர்கள் மற்றும் தற்போதைய கலைமகள் கலைக்கல்லூரி நிர்வாகி உட்பட்ட பிரமுகர்களுடன் எமது தலைவர்கள், செயலாளர், பொருளாளர், உறுப்பினர்கள் உட்பட அனைவரும் சகிதமாக அங்கே வீதியின் ஊடாக அரங்கம் ஏற்பட்டிருக்கின்ற இந்த முறையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரு கரங்களாலும் கரகோஷங்களை எழுப்பி அந்த எமது கிராமத்திலிருந்து உயர்தர பரீட்சையில் சித்தி எய்திய மாணவர்களை இந்த கௌரவ நிகழ்விற்கு மாணவர்களை மேடையில் அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மங்கள விளக்கேற்றல் நிகழ்வு இடம்பெறுவது மேலதிக அரசாங்க அதிபர் நிர்வாகம் சீனா குணபாலன் கோட்டத்தினுடைய கோட்டக்கல்வி பணிப்பாளர் திரு பாஸ்கரன் சார் அவர்களையும் PUTHUKKUDIYIRUPPU மத்திய கல்லூரியினுடைய அதிபர் இணையும் அவர்களை தொடர்ந்து எமது பாடசாலையுடைய முன்னை நாள் அதிபர் திரு செல்வன் அவர்களையும் அவர்களை தொடர்ந்து கலைமகள் கலைக்கல்லூரி அவர்களை தொடர்ந்து வேணாவில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தினுடைய நாட்சோதர சுவிசேஷ சபையினுடைய கலந்து கொண்டிருக்கின்ற மாணவர்கள் சார்பில் ஒருவரை மங்கள விளக்கினை ஏற்றிய அனைவருக்கும் நன்றி.
நன்றி, நிறைவு செய்து கொள்வோம்.
மோகனப்பிரியா அவர்கள் உண்மையில் ஒரு தன்னுடைய குடும்ப நிலையையும் தன்னுடைய கஷ்ட நிலைகளையும் புரிந்து கொண்டு தான் ஒரு முன்னிலைக்கு வர வேண்டும், தான் ஒரு லோயராக வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு கற்றவர். ஆனால் உண்மையிலேயே இன்று அவர் ஒரு லோ படிக்கக்கூடிய தகுதிகள் அவர்களுக்கு இருக்கிறது. ஆனாலும் என்னவோ தெரியவில்லை, அந்த மாணவி தன்னுடைய குடும்ப பொருளாதாரத்தை கருத்தில் கொண்டோ தெரியவில்லை, அதற்கு கற்பதிலே கொஞ்சம் இடர்பாடுகளை அவர் தெரிவிக்கின்றார், என்னவோ தெரியவில்லை. உண்மையில் அவர் ஓயல் பரீட்சையிலே ஆங்கில பொருளாதாரத்தை அவர்கள் யோசிக்கின்றார்கள். எனவே இந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்கள், நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் இந்த பிரதேச கருத்தில் கொண்டு சகல விதத்திலும் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நீங்கள் நிச்சயமாக செய்வீர்கள். அப்படி செய்வதன் ஊடாக உங்கள் கிராமம் மட்டுமல்ல, இந்த பிரதேசத்துக்கு எல்லாம் சேவை செய்கின்ற மனப்பக்குவத்தோடு இருக்கின்றார்கள். இப்பொழுதும் இதிலே இருக்கின்ற மாணவர்கள் கூறுகின்றார்கள், தாங்கள் இந்த பிரதேசத்தை ஒரு பிரதேச செயலாளராக, ஒரு அரசாங்க அதிபராக வர வேண்டும், பல்வேறு விதத்திலே நாங்கள் கற்று நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்ற ஒரு உன்னத சிந்தனையோடு இவர்கள் இருக்கிறார்கள். எனவே இங்கே வருகை இருக்கின்ற அன்பான பெரியோர்களே, நலன் விரும்பிகளே, இந்த எல்லோரும் இந்த மாணவ செல்வங்களை போற்ற வேண்டும். அதே நேரத்தில் அவர்களுடைய கற்றலுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக உந்து சக்தியாக இருக்க வேண்டும். அப்படி இருப்பதன் ஊடாக அவர்கள் ஒரு நாளை எல்லோரும் போற்றுகின்ற நிலைக்கு வருவார்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அதே போல இன்று இந்த பிரதேசத்திலே நாலாவது நிலை திரியச்சித்தியிலே கலைப்பிரிவிலே நாலாவது நிலையை பெற்றிருக்கின்ற கோபிதா அவர்களும், அவர் உண்மையிலே தந்தை இல்லாத போதிலும் ஒரு உண்மையிலே தாயுடைய கட்டுப்பாடு கொடும் அந்த அம்மா கூப்பிட்டு கலைக்கின்ற போதெல்லாம் செயற்பட்டு இன்று ஒரு மாவட்ட நிலையை நாலாம் நிலையை பெற்றிருக்கின்றார். உண்மையில் அவரும் சென்ற இடமெல்லாம் சிறக்க வேண்டும்.
பெற்றோர்களையும் இதுவரை நேரம் கௌரவத்தினை வழங்கிய எமது மேலதிக மாவட்ட பெற்றோர்களை வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
ஆமாம், முறையாக கொஞ்சம் முன்னுக்கு வாங்க. சரி.
செல்வி பி துவா. இந்த வவுச்சரை ஒழுங்குபடுத்திய எமது தானா கோபிதா, செல்வி மோ திலக்ஷனா, துவாரகா.